சூர்யா மகா எல்லாருமே கோயிலில் இருக்காங்க. அப்போது கோயிலில் இருக்கவங்களுக்கு சாமி வருது. சாமி வந்த உடனே அப்படி ஒவ்வொருத்தராக கிட்ட வராங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேரையுமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இங்கே பாரு, உன் வீட்டுக்கு வந்த மருமகன் நான் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அடுத்தது ஐஸ்வர்யா கௌதம் ரெண்டு பேருமே வராங்க. அவங்களையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்க போது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது அப்படியே பார்க்குறாங்க சித்ராதேவி. ஐயோ, நாம கிட்ட போனால் இன்னும் ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு சொல்ல போகிறாங்க, ஏற்கனவே மண்டை உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓரமாக போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டோடனே அப்பா வலி தாங்க முடியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க சித்ராதேவி. என்ன இப்படி மண்டி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க கோடீஸ்வரி. பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன வலி தாங்க முடியலையா, நான் வேணா போயிட்டு சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், தயவு செய்து இங்கேருந்து போயிடு, எனக்கு வலி தாங்கவே முடியல, நீ போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கோடீஸ்வரி சிரிச்சிட்டே அங்கேருந்து போகிறாங்க. கௌதம் வாயை பார்த்து வலிக்கிற மாதிரி அப்படி பண்ணிகிட்டே இருக்காரு. ஐயோ வலி தாங்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஐஸ்வர்யா வராங்க. என்ன இல்லை உன்னை வர கோவத்துக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கௌதம் சொல்ல வராரு. ஆனால் வாய் வலி தாங்க முடியல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போகிறாரு. நல்லா வேணும் உங்களுக்கு, உங்களுக்கு வேணும், என்னை என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பயங்கரமாக கௌதமும் திட்டுறாங்க. ராஜலக்ஷ்மி கார்டனில் இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி போகிறாங்க. போன உடனே சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு சாமி ஆடும் போது ஒன்று சொன்னாங்களே, என்ன தெரியுமா, உங்களுக்கு கிடைச்ச வரம் அது வேற யாரும் இல்லை, மகா தான், மகா தான் உங்களுக்கு கிடைச்ச வரமே, இந்த வீட்டை எப்படி அவள் பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, என்னவோ மகா மகான்னு, மகா இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எதுவுமே நடக்காது, ஒரு துரும்பு கூட அசையாது அப்படின்னு சொல்கிறாங்க கோடீஸ்வரி. அதை கேட்டோன்னே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க பேசுகிறீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, பார்க்குறீங்களா இங்கே அவள் இல்லாமல் எல்லாமே நடக்கும் அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. சரி பார்க்கலாமா, நான் போயிட்டு மகாவை ரூம்குள்ளேயே இருக்க சொல்கிறேன், ஆனால் யாராவது கூப்பிட்டா மட்டும்தான் மகா வருவா, அது வரைக்கும் வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வராரு சூர்யா. வந்தவொடனே ஆ என்னப்பா வேணும் உனக்கு, டிஃபன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராஜலக்ஷ்மி. அதே மாதிரி டிஃபன் வைக்கிறாங்க. அவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்போ கோடீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா என் பையன் சாப்பிட்டான் போயிட்டான், இதோட சாயந்தரம் தான் வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி சரி அப்படின்னு கோடீஸ்வரி அப்படியே நிற்கிறாங்க. அதுக்குள்ளே வராரு சூர்யா. மகா மகான்னு கூப்பிடுறாரு. அதை கேட்டோடனே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன வேணும் சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் ஒரு ஃபைல் மகா கிட்ட கொடுத்தா அது வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ராஜலட்சுமிக்கு ரொம்ப கோவம் வருது. அப்படியே அமைதியாக இருக்காங்க. மகா வராங்க. வந்தவொடனே அப்படியே சாமி அண்டை பார்க்குறாங்க. இந்த முளைப்பாறை வந்துட்டு விளையுமா என்னன்னு தெரியலையே, ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதே கஷ்டம்னு சொன்னாங்க, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருந்த அந்த விதை அந்த சட்டி அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு கார்டனுக்கு வராங்க. அதனால் நான் தனியாக போட்டு வச்சிருந்தா அது அது நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் அங்கேயே வச்சிடலாம், அப்போ தான் அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், அப்புறம் விளையலைன்னா அது கல்யாணம் நடக்காத மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அந்த முளைப்பாரியை அங்கேயே வைக்கிறாங்க மூடிட்டு.
அப்பா ஓகே, இனிமேல் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இதில் எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாது, கண்டிப்பாக விஜய்க்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. ராஜலக்ஷ்மி பார்க்குறாங்க. வர ஒவ்வொருத்தரும் எல்லாருமே மகா மகான்னு தான் கூப்பிடுறாங்க. அதை அப்படியே பார்க்குறாங்க. கோடீஸ்வரி பயங்கரமாக சிரிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம், இவங்க சொன்ன மாதிரி எல்லாருமே மகாவை தான் கூப்பிடுறாங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே.